Hi friends, welcome to LATCHAM'S Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் லட்சம்ஸ் ரெசிபியில் பச்சை தக்காளி வச்சு பருப்பு சேர்த்து கூட்டு பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கால் கிலோ பச்சை தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பொருள்லாம் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். அந்த பச்சை தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரே ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், நாலு பல் பூண்டு வச்சுருக்கேன். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, அரைச்சி சேர்க்கறதுக்கு தேங்காய் சின்ன மூடி அதில் முக்கால்வாசி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், மூணு பச்சை மிளகா அரைச்சி சேர்க்கறதுக்கு. இது மூணையும் மிக்சிக்கு ஜாரில் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம் அடுப்பில். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த தக்காளி காய் வதங்கணும்ல, வெங்காயமும் தக்காளி காயும் வதக்கணும், நல்லா வதக்கணும். நம்ம காய் பீர்க்கங்காய் சொரக்காலாம் வதக்கணும்ல, அந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு தான் மற்ற பொருளாக சேர்த்து நம்ம கூட்டு பண்ண போகிறோம். இப்போ கடாய் வச்சு அந்த காய் வதங்குற அளவுக்கு எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதில் நாலு பல் வெள்ளைப்பூண்டு எடுத்து நசுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஏன்னா தக்காளி வந்து புளிப்பாக, பழம் தக்காளியை விட இது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதனால இதில் கீரி போட்டிருக்கேன் ஒரு மிளகா, மூணு மிளகா அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் மாறுற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பச்சை தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வதங்கி சாஃப்டாக வெந்த பிறகு தான் நம்ம அரைச்சி சேர்க்குற பொருள்லாம் சேர்க்கணும், பருப்பு சேர்க்கணும். இப்போ மிக்சி ஜாரில் இந்த தேங்காய், சீரகம், பச்சை மிளகாவை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா சுருளாக வதக்கிக்கலாம் தக்காளியை, பச்சை தக்காளியை. தேவையான அளவுக்கு பாசி பருப்பு இருக்குல்ல, அது ஒரு அரை கப்பு கம்மியாக எடுத்துக்கிட்டேன் மெஷரிங் கப்பால். அதிலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து வேக வச்சேன். ரெண்டு பூண்டு பல் போட்டு, தெரியுதா? கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா குழைவாக வெந்திருக்கு பருப்பு. கடலைப்பருப்பு தெரியும் பாருங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். இது மெஷரிங் கப்பால் அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக, ஏன்னா கால் கிலோ தக்காளி தான். அதுக்கு இந்த பருப்பை வந்து நாலு விசில் வச்சு குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கக்குள்ளேயே நல்லா வாசம் வருது தக்காளி. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்துக்கலாம். அதில் உப்பு நம்ம சேர்த்துட்டோம். இப்போ அரைச்ச தேங்காய், சீரகம், பச்சை மிளகாயும் அதில் சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச தேங்காய் விழுதெல்லாம் அதில் சேர்த்தாச்சு. சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பருப்பு, அதையும் சேர்த்துடலாம். அதில் பருப்பெல்லாம் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. இப்போ இந்த தக்காளி நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக மூடி போட்டு கூட்டு கொதிச்சிட்ருக்கு தக்காளி கூட்டு. நீங்கள் அப்பப்போ திறந்து கிண்டி விட்டுக்கோங்க, பருப்பு அடியில் பிடிச்சிக்காம. தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்து கொஞ்சம் திக்காகட்டும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பச்சை தக்காளி கூட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேஸ்ட் வந்து சுண்டக்காய் கூட்டுலாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் தெரியும். ரொம்பலாம் புளிக்காது, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இதுக்கு அப்பளப்பூ, அப்பளம் வத்தல் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நெய் ஊற்றி சாதத்தில் சுட சுட சாப்பிடும்போது செமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ தக்காளி கூட்டு நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள் தக்காளி கூட்டு. இப்போ தாளிக்க வேண்டியதான். ஆஃப் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரைஸோடு சேர்த்து சாப்பிட்றதுக்காக நான் இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி பண்ணியிருக்கேன். நீங்கள் கூட்டு தொட்டுக்கிற மாதிரி பண்ணணும், காரக்குழம்பு இல்லை வேறு சாப்பாட்டுக்கெலாம் ரசம் அந்த மாதிரி தொட்டுக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம். தண்ணி நம்ம பருப்பில் இருந்த தண்ணியை இருத்துட்டு பருப்பை மட்டும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வெந்து வந்துருச்சு. உப்புலாம் நான் பார்த்துட்டேன், எனக்கு சரியாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். பார்த்திங்களா தக்காளி கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ தாளிக்கிறதுக்கு தூள் பெருங்காயம் இல்லைன்னு நான் ஒரு சின்ன கட்டி பெருங்காயத்தை கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ அதை தான் போட்டு தாளிக்க போகிறேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டி காஞ்சிடுச்சு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிக்கிறதுலேயே கூட நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து தாளித்தாலே சூப்பராக இருக்கும். இல்லாட்டி சாப்பிடக்குள்ளே சூடாக சாதத்தில் போட்டு கூட சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த கட்டி பெருங்காயத்தை போட்டுக்கிறேன். தூள் பெருங்காயம் இல்லைன்னு நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. இது கட்டின்றதுனால முன்னாடியே போட்டேன், ஏன்னா அது பொரியணும்ல, அதனால். இப்போ பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடுகு வெடிக்கும் போது ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு கொடுத்துடலாம். சூப்பரான சுவையில் தக்காளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ கிடைக்கும் நமக்கு பச்சை தக்காளி மார்க்கெட்டில் போனோம்னா வாங்கி செஞ்சு பாருங்கள். இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். கூட்டு ஆறுச்சுனாலே இன்னும் கொஞ்சம் கட்டியாயிடும். இப்போ நான் ரைஸ் சுட சுட ரைஸில் நெய் போட்டு சாப்பிட்டோன்னா அப்பளம் வச்சு சூப்பராக இருக்கும். பச்சை தக்காளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு LATCHAM'S Recipeயை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.